இந்த வார டிஆர்பி ரேட் வந்து வந்தாச்சு. அதில் வந்து டிஆர்பி ரேட்டில் என்ன வந்திருக்கு பார்க்கலாம். இருக்கையிலே கடைசி வந்து பனிவிழும் மலர் வனம் தான். அதனால் இந்த serial இந்த மாதத்தோடு இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டாங்க. இதுக்கு அடுத்து அதோட கீழே வந்து பார்த்தா தனம் அப்படிங்கிற ரெண்டு பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. புதுசாக ஆரம்பித்த serial கதை கூட நல்லாயிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு அது தெரியல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீ நான் காதல், அது மூணு பாயிண்ட் எடுத்தது. இப்போ ஒரேடியாக வேகமாக வந்து குறைஞ்சி போச்சு. விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி வந்து பிரித்து விட்றாங்க. பிரித்து விட்டதுனால சுத்தமாக டிஆர்பியே இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கடுத்து சிந்து பைரவியில் ஆரம்பத்திலே வந்து ஹீரோயினை பிடிக்கல, போட்ட ப்ரமோவே அசிங்கமாக இருந்தது, சரியே கிடையாதுனால மக்கள் வந்து விரும்பலை. மூணு எண்பத்தொம்பது தான் வந்து எடுத்திருக்கு. நல்ல டிஆர்பியில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் துணை, அதை வந்து இப்போ டைம் மாற்றிருக்காங்க. ஆஹா கல்யாணம் அது வந்து ஏழரைக்கு வந்து போடுறாங்க. பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி, சிறகடிக்க ஆசை, சின்ன மருமகள். இப்போ திடீர்னு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. சின்ன மருமகள் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை தான் எப்பவும் ஃபஸ்ட்டில் இருக்கும். இப்போ சின்ன மருமகள் வந்து ஃபஸ்ட்டு வந்துருச்சு. அதனால் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சாவது இடத்துல நாலாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை அந்த serial வந்து வந்திருக்கு. இப்போ ஆறாவது இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை வந்து அஞ்சாவது இடத்துக்கு சின்ன மருமகள் வந்து வந்துருது. அடுக்கு அடுத்து பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர், பத்துக்குள்ளே நாலு serial விஜய் டிவிலேருந்து நாலு சீரியலும், சன் டிவிலேருந்து ஆறு serial வந்து ராமாயணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து டிஆர்பியில் இடம் பெறவே இல்லை. மகாநதி நாலு தான் வந்து எடுத்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தங்க மகள்லாம் ரெண்டு. இந்த சீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட் கம்மியானதெல்லாம் வந்து முடிக்கலாம், ஆனால் அவங்க முடிக்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே வந்து வச்சுருக்காங்க. சக்திவேல், கண்மணி அன்போடு அதெல்லாம் புது தொடர் தான். அதுக்கப்புறம் பொன்னி வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி இருந்தால் இந்த வாரம் வந்து டிஆர்பி ரேட் போய்கிட்டு இருக்கு. சன் டிவி, விஜய் டிவி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கயல், அதுக்கப்புறம் மூன்று முடிச்சு, சிங்கப்பெண்ணு, இதே தான் வந்து இடம் பெற்றிருக்கு. அஞ்சாவது தான் வந்து சின்ன மருமகள், ஆறாவது சிறகடிக்க ஆசை வந்து இடம் பெற்றிருக்கு. இதுக்கடுத்து அன்னம் அப்படிங்கிற சன் டிவி தொடர் தான் இந்த இடம் பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர் வந்து பத்தாவது இடத்துல, அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி இடம் பெற்றிருக்கு. ஒன்பதாவது இடத்துல எதிர்நீச்சல் அப்படிங்கிற serial வந்து இடம் பெற்றிருக்கு. வழி வந்து பார்த்தீங்கன்னா எந்த சீரியலுமே இந்த இடம் பெறலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து ஆறு சீரியலும், விஜய் டிவியில் நாலு, விஜய் டிவியில் எப்போவுமே மூணு தான் வரும். இந்த தடவை சின்ன மருமகள் வேகமாக முன்னேறி வந்ததுனால போன வாரம் அவ்வளோ பரபரப்பாக இருந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்ததுனால இப்போ சிறகடிக்க ஆசையை தாண்டி வந்துருச்சு. இப்போ நாலு serial வந்து இடம் பெற்றிருக்கு. விஜய் டிவிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு செய்தி சொல்லலாம். இப்போ ஆறு serial வந்து சன் டிவியில் வந்து இடம் பெற்றிருக்கு. அப்புறம் ஜீ தமிழில் உள்ள கார்த்திகை தீபம் வந்து இப்போ போயிடுச்சு, காணும். ஏன்னா இப்போவே இங்கேயே போட்டியாக இருக்குது. எப்போவுமே ராமாயணமும் இடம்பெறும், இந்த வாரம் ராமாயணமும் இடம்பெறலை. இதுதான் இந்த வாரம் டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்குது. இப்போ நல்ல பாயிண்ட் எடுத்திருக்குது அப்படின்னா சின்ன மருமகள், சிறகடிக்க ஆசை எல்லாமே வந்து எடுத்திருக்கு. அதே மாதிரி கயல், சிங்கப்பெண்ணு, மூன்று முடிச்சு, இது எல்லாமே வந்து ஒரு மருமகள், இந்த நாலுமே நல்ல பாயிண்ட் எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஏழாவது இடத்த பெற்றிருக்கு. அது ஒரு நல்ல பாயிண்ட். எதிர்நீச்சல் அதுவும் வந்து நல்ல பாயிண்ட் எடுத்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து முதல் இடத்துல சிங்கப்பெண்ணே இருக்கும், இல்லாட்டா மருமகள், இது நாலு serial மாறி மாறி சன் டிவியில் வரும். வழக்கம் போல் இந்த மொதல் நாலு இடத்த சன் டிவி தான் பெற்றிருக்கு. அதாவது சிங்கப்பெண்ணே, அப்புறம் மூன்று முடிச்சு, அப்புறம் கயல், மருமகள், அஞ்சாவது இடத்துல ச சின்ன மருமகள். மொத்தம் அஞ்சு சீ இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சின்ன மருமகள் வந்து ஆரம்பித்த புதுசில் பத்தாவது இடம் ஒன்பதாவது வந்தது. அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடுச்சு. இப்போ திடீர்னு டிஆர்பி ரேட்டில் ஏற்றது அப்படியே குதிச்சு அஞ்சாவது இடத்துக்கு வந்துருச்சு. அஞ்சு இடத்துக்குள்ளே வந்திருக்கு. அதனால் சி சிறகடிக்க ஆசை எப்போவுமே நாலாவது இடத்துல இருக்கும், இல்லை அஞ்சாவது இடத்துல இருக்கும். இந்த serial வந்து அஞ்சாவது இடத்துல இருந்ததுனால ஆறாவது இடத்துக்கு வந்து சிறகடிக்க ஆசை serial வந்து ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ஏழாவது இடத்த அண்ணன் வந்து பிடிச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது இடத்த தான் பா பாண்டியன் ஸ்டோர் வந்து பிடிச்சிருக்கு. ஒன்பதாவது இடத்த எதிர்நீச்சல் பிடிச்சதுனால எட்டாவது இடத்துல பாக்கியலட்சுமி serial பிடிச்சிருக்கு. இப்படி பத்து சீரியலுக்கு ஒன்றுக்கு ஒன்று போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஆர்பி எடுத்து போட்டிருக்கு. இது வந்து வாரத்துக்கு வாரம் மாறலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.